இல்லை என்ன செய்ய போற நீயா?
இன்னைக்கு பன்னிக்கறி பிரியாணி.
பன்னிக்கறி பிரியாணி இல்லடா, கோழிக்கறி குழம்பு சொல்லுவாங்க.
கொய்கறி கொய்கறி குழம்பு இது.
ஞாயிற்றுக்கிழமை டைம்ல சும்மா மயக்காதுக்கும் கெத கத கதகன்னு கோழிக்கறி குழம்பு வச்சு சாப்பிட போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம்.
ஒரு புது ஆள் வந்திருக்காரு.
ஆ ஒரு புதார் வந்து நம்ம சேனலுக்கு, அவர் பேர் எகிரி. எகிரினே இருப்பார். வாலிபால்ல வந்து எல்லாம் எகிரி அடிப்பாங்க, இவர் எகிரி கீ வந்துடுவாரு. அதனால இவர் பேர் எகிரி.
சீஃப் இறக்கிறோம். சீஃப் வெங்காய வெங்காய தக்காளி அறியிறது சீஃப்.
சீஃப் சீஃபா?
ஆமாம், ஃபோன் பண்ணி வர வச்சுக்கிறோம்.
ஆ இதுதான் சீஃபு.
கோயில் கொண்டா போறாங்க.
சீஃப் நல்லா சீஃப் வந்து பக்காவா செய்வார். இவர் தான் வந்து இறக்கிறோம். அவர் பேர் எகிரி சீஃப்.
இப்போ என்ன பண்ண ஓனர்?
நான் மாஸ்டர் என்ன பண்ண போறீங்க இன்னைக்கு?
நல்லா கைவியின் மொத்தம் வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான்.
இவனா நின்னுக்கிறான்.
ஏன்டா நின்னுக்கிறா?
தூக்கிட்டா
தூக்கி தருவாங்களா உங்களுக்கு?
ஏய் ரெண்டு கூட குழந்தைக்கிட்டா குழந்தை குழந்தைட்டு ரெண்டு கொடுங்க ஓனர், போதும் ரெண்டு போதும்.
அவன் மூணு தூக்குவான். உன் குழந்தைகிட்ட ரெண்டு கொடுன்னு கீ குனிறாரா? தண்ணி ஊற்றி அரிமா குண்டாங்க நல்லா கைவி எல்லா வேலையும் ரெடி ஸ்டார்ட் செட்டிங்காக பண்ண வேண்டியதுதான்.
ஓனர் அது வெள்ளை பண்ணி கறி.
வெள்ளை பண்ணிக்கிறியா?
ஆமாம், சாப்பிட்டு தானே பண்ணிக்கிறியா? ஓனர் என்ன பண்ணி சாப்பிட மாட்டேன்றான்.
தண்ணியை ஸ்டார்ட் மாட்டா
அப்போ தொடாதடா, தொடக்கூடாது.
ஏன் தர கூடாது? அது தரக்கூடாது.
என்ன ஓனர் அவங்க அம்மா நின்னுக்கிறான்.
என்னங்கிறாரா? நல்லா சரிடா.
தக்காளி அஞ்சு தரேன்.
தக்காளி அவன் தட்டில் அஞ்சுடா.
கை ஓனா
நேற்று கழுவானா? அதெல்லாம் கழுவிக்கணும். இரு, ஏன் அவன் அர்ஜென்ட் பண்றா?
நீ ஏன் அர்ஜென்ட் போற? இது அப்புறம் கைக்கலாம். இது
இல்ல இல்ல, ஒரு வேலை கூட ஆகல்றா.
பக்கவா இருப்பான் சாமு, தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
வாங்க எகிற எகிற பதிலே
ஓனர் இவன் என்ன இவன் வேலை செய்வான்னு சொல்லி கூட்டின்னு இருந்தா
இன்னைக்கு என்ன வச்சுக்கிறாரா? இவ்வளோ நேரம் நீங்க முடியா?
ஐம்பது ரூபா கொடுத்தாங்களா? ஐம்பது ரூபாங்க, ஐம்பது ரூபா கேளுங்க ஓனர். அவங்க அப்பா கொடுத்தாருல.
அதெல்லாம் அவர் எப்படி விட்டு ஏற்றுமாரு? ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா அப்படி ஐம்பது ரூபா வாரம் வாரம் ஐம்பது ரூபா தானே. ஏய் இங்க பாருடா, வாரம் வாரம் ஐம்பது ரூபா தானே. ஆ என்ன?
எப்படி
ம்
வெள்ளை பண்ணி அருமையாக இருக்கும்.
வெள்ளை பண்ணி கறி சாப்பிட்டு பாரு சத்த.
எதை எது அதை பாப்பா எங்க போய்
காட்டுறா வெள்ளை பண்ணியா,
நகர் நகரில் போய நேரம்
அதுக்கு ரவ்வோண்டு வாங்கி வந்துக்கிறீங்க எப்படி பார்த்தா?
அது போதும்.
போதும். அது
எவ்வளோ அது?
அதான் நானூற்றி ஐம்பது ரூபா.
ஒரு கிலோ முந்நூற்றி அறுபது. My time இப்படி வந்து வெறும் கடித்தெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால இந்த கருக்கு இருக்கெல்லாம் வந்து பக்கம் ரெடி பண்ணிக்கிறோம்.
இல்லை இங்க வாயா. அந்த கல்லடா
இந்த வீடியோ எப்படி எடுத்துன்னு எங்களுக்கே தெரியல. சரி எடுத்து பார்க்கலாம்.
இல்லை
ஓனர் இங்கே வந்து பாருங்களா. கருத்து கணிப்பு என்ன நீ
தலைவன் எத்தனால எங்க என்னன்னு தெரியல. இது மாதிரி தான் பக்காவா. ஏய் ஆத்தியமான வந்துருக்கான்.
நான் ஊன் இருந்தா இப்படி எதனா சொல்லலாம்.
என்ன சொல்ல சொல்றா?
ஏய் டேய் இதுமாரிலாம் அறி கற்றுக்கோ. சேஃபு கல்லெத்து போடணுமா? இவர் வேலைக்காரி இவர் நம்ம கல்லெத்து போடணும் வந்து.
கையா நான் எடுத்து போற போறா.
ஏன் கதைதா என்ன கதை இது? என்னடா அவன்? டேய் தயவு செய்து வீட்டுக்கு போயிடு,
ஐம்பது ரூபா குத்துட்டுல வீட்டுக்கு போ.
வீட்டுக்கு போ, வராத. ஆ கோழி கறி காய்கறி சாப்பிடும்போது எங்கிருந்து வரான்? கறியா காயாரா? நல்லா கேட்குறப்பா. ம் கறியா காய்கறி ஒரு சோறு இறங்குறியான்.
எலும்பு கறிலாம் நம்ம வெறும் அந்த சதம்.
கழுத்து கறி வேணுமா? அந்த மெது மெதுனுக்குது அது வேணுமா?
உள்ள வைடா அடுப்ப மாயரா இது.
என்ன ஓனர் என்ன பண்ணலாம்?
பேசலாம்.
ஓகே
சரி ஃப்ரெண்ட்ஸ், மழை மாதிரி இருக்குது. இதை அடுப்பு தூக்கி உள்ள கிளம்பி தான் கொட்டா இருக்குது நம்மளுக்கு பக்கமான கொட்டா.
அவன் சாமிகிட்ட வந்து வாங்கி பண்ணுங்க.
நம்பர் இல்லையா?
நான் மட்டும் வேலை செஞ்சுங்கிறேன்ல.
வீடியோ வேணா வீட்டு போய் சொல்லலாம்ல.
என்ன எங்கே போய் நிற்கிறீங்க? ஃபோன் பண்ணா.
வரேன் இரு.
அவன் சார்பாக சாப்பிட்ற டைமில் வருவாங்க. அந்த லூஸ் ஒன்று வண்டி எடுத்துன்னு போச்சு. அது எங்கள் சீஃபு தக்காளி அறியவே ஆரம்பிச்சிட்டாரு.
ஃபோன் கொடுடா டேய். சம்பு ஃபோன் வாங்கிட்டா?
ம்
விவோ விவோவில் தானே வாங்குறான். எவ்வளோ
பதினஞ்சு.
சொல்லுவா?
சீர் வச்சோல் வெறும் ஏற்றின்னு எதுக்கு போனான் அவன்?
ஹலோ டேய் எங்கடா இருக்கிறா? ஹலோ டேய் வெறும் பொறுக்கி எங்கடா?
வெறும் மொத்தம் தனி சீரா பாத்துங்கிறேன். இதே அனுப்பிச்சுடா, இதே அனுப்பிச்சுடா,
இல்லை டேய் சே கிளம்ப வாங்கினியா?
இதே அனுப்பிச்சு கைனி அனுப்பிச்சுடா.
இல்லை இல்லை டேய் அவன் அங்கே வேலை செஞ்சுக்கிறான்டா, நீ சீக்கிரம் வாடா. நீ
வரேன்.
ஏய் சீஃபே வந்துட்டாரு, நீ என்ன பண்ணிக்கிற இல்லைனா?
புது நம்பரா?
என்ன இது புது நம்பரா?
ஆ போதுடா. என்ன மயிர் பாட்டு வச்சுக்கிறாரு?
அது லவ் பாட்டு உங்களுக்குலாம் தெரியாது. சரி அவன் வரான், அவன் வந்தாலும் அவனுக்கு கறி கிடையாது.
அவன் வீட்டுக்கு போய் சொல்லு, அது தேவையில்ல. அவன் வீட்டில் உட்காந்து வேலை செஞ்சு
சரி ஓகே நீங்கள் ரெடி பண்ணுங்க ஓனர். அதுதான் எல்லாம் பக்காவாக அரிஞ்சு முடிச்சிட்டார் சீஃபு.
தபரா தலா தபரா தலா
பக்காவாக அரிஞ்சு முடிச்சிட்டாரு. இதுக்கு அனைத்து நன்றிகளும் சீஃப் அவர்களுக்கு தான்.
அந்த கல்லு எனக்கு இல்லை கல்லு பின்னாடி இல்லை.
ஏய் திருப்பி போயிடா கல்லா, திருப்பிடா அந்த கல்லா, திருப்பிடா.
ஆ அந்த கல்லு திருப்படா, இப்படி திருப்படா இரா. இல்லை நீ வீட்டுக்கு போ, நீ வேணாமா போ வீட்டுக்கு போ.
ஐம்பது ரூபா கண்டல்ல. ஏய் குழந்தை டேய் போகிறான் டேய் அவன்.
இல்லை வேற தான்.
ம் எப்படி வீட்டுக்கு போவான் போறான்?
குழந்தைன்னா அற்புதமாக கழுவுது. வெறுவு இல்லைன்னு பிரச்சனை இவருக்கு மாட்ட காணாமா. நான் தான் பண்ணிக்கிறா.
அத்தா நீ கேமரா தின்னுங்கிறா, என்னடா பண்ணிக்கிறியா?
அது கம்முன்னு விட, அது எதுக்கு இப்போ நோண்டிங்கிறா?
எரித்தாள்ரா.
இவன் எதுக்கு நின்னுங்கிறா அவனா கம்முன்னு.
அப்பா எத்தப்பா என்ன
ஆ
அரியெல்லாம் போடும்போது அழிச்சிலாம். இருடா இருடா, ஏன்டா அர்ஜென்ட் பண்றா? சரியா ஏய் இப்படியா?
நீ பொண்ணே ஃபோனு. இல்லை அந்த தடதா
ஹலோ டேய் எங்கடா இருக்கிறா? சீக்கிரம் வா, சீக்கிரம் வாடா. நீ எத்தனை துட்டு தான்டா சாமான் வாங்கினா?
தட்டு மணி
பண்றா.
போதும்.
ஆ ஆ ஆ சீக்கிரம் சீக்கிரம் வா.
இங்க வா, இல்லை இங்க வா,
புரியல
இங்க வா, கீழே வந்து
எவ்வளோ இருக்குதா? சரி சரி எத்தனை வா. வெற்றிகரமாக வேலையில் ஆரம்பிச்சு நம்ம வேலை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான்.
அந்த இப்படிதான் கொளுத்துவாங்கல்ல, கற்பூரத்தை கீழே வச்சு கொளுத்தணும்ண்ணா.
என்ன
லூஸ் வந்துச்சு லூசு.
அந்த கண்டி கைதா, அந்த கண்டி கை, கண்டி கைடா, கண்டி கைடா.
ஆ ம் காமி காட்டு. லூஸ் வந்துச்சு. வண்டி ஊத்தா போதும், இதுக்கு மென்டலுக்கு ஓட்டிங் நடக்கும். வந்துட்டான். இப்போ வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். வெற்றிகரமாக வந்து வெளியில ஸ்டார்ட் பண்ணா எப்பயுமே கெத்து தான். வெளியில ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஆஹா, எத்தனையும் ஓனர் இல்லையா? வரேன், அதை வரேன்.
இரா இரா
சுத்தம் பண்ணு போதும்.
வாழை வச்சு மிச்சிடலாமா குழம்பா?
ம் இல்லை
அதுதான் நீயே கேளு அவர்கிட்ட.
வெறுப்பு ஏத்தான் பின்ன சொல்றியா?
டேய் வால் வெறும் நஞ்சு போயிடுச்சுடா.
ம்
டேய்
சரி, அவ்வளோ என்ன பண்ணி இந்த வீட்டுக்கு போனியா?
வரமா வேடா
ஒரு மணி நேரம் என்ன பண்ணிடா?
தங்கச்சி கேட்டு
இரா வீடா இரா.
என்னதா உன் தங்கச்சிட்டா?
தாடி மூடி வச்சுக்கிறா வெறுவா.
நான் போய் கேட்டு வாங்கினாட்டா?
நான் வாங்க போ.
ம் கொத்தா வேணான்ற
நீ கேட்ட தரல, நான் கேட்டா எப்படி தருவாங்க?
கொலை பதியுது போத்துனுக்கு சாப்பிட்டே ஆகணும் போ.
யாருக்கு? சரி.
வேணா வெள்ளை சட்டை
டேய்
ஐயோ,
இருறாதா? ஓஹோ புதுசா ஒரு கொஞ்சம்
ஏய் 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 இது என்ன பண்ணி?
ஏ இதெல்லாம் வேலைக்கே ஆகாது ஓனர். கொம்பு தான் வேலையும், இதெல்லாம் வெறும் வேலைக்கே ஆகாது.
கொம்பு வேலைக்கு ஆனா போயத்தா கொம்பு
இது என்ன இது? இது வேலைக்கு ஆகாம இதா?
கொம்பு போயத்தாப்பா
எங்க போய் நிறுத்தா?
எங்கன்னா போயத்தா இதுனா இதுனா அந்த செம்ம கம்முனுக்குயா.
இந்த மாதிரி புகை தான் வருது, குழம்பு ஃபுல்லாக புகை நாத்தம் தான் அடிக்கும் பொழுது.
நான் சாப்பிட்டுருமாப்பா, நீ சாப்பிடாத போனா தச்சா நான் சாப்பிட்டுருப்போ. என்னடா
வேடா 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 வேடா.
ஏய் ஆ சரி
நான் சொன்னா கேட்க மாட்டேங்க. புகை நாத்தம் அடிக்கும் போது பாரு நீ வேணா.
எந்த நான் தொண்ணாடி நான் சாப்பிட்டுறேன், நீ சாப்பிடாத.
இல்லை நம்ம சாப்பிட தேவை, நீ விடுவா, நீ இப்படி வா, அவனை கூட போகாத.
டேய் சாப்பிட மாட்டா, சாப்பிட சாப்பிட மாட்டியா?
எண்ணெய்
உனக்கு வேணும் மேடமா? நீ மூ என் கூட இருந்தா வேணாம், அவன் கூட இருந்தா வேணாம். என்ன சொல்ற?
ரொம்ப ரொம்ப
ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா தானே போனா போட்டோம்.
ரொம்ப
சோப்பால் போறியா?
ஐம்பது ரூபாய் நேரம்.
ஆ போ போ, நீ துட்டு வாங்கினா போ நீ.
என்னப்பா?
ஐயோ, இது பூசு இல்லை சாம்புலையா?
ஐயோ டேய் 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 இரா இரா சாமி வெளியே ஏறா பட்டு
எத்து பூசு, எத்து பூசு, எத்து பூசு உன சீக்கிரம். அப்புறம் அவள்தான்.
அந்த பக்கம் அந்த பக்கம்.
ஏய் கைட்டா வச்சுட்டு எடுத்துப்பாங்க.
நான் விட மாட்டேன்.
அப்ப விட்டு போ.
ஏய் எத்து பூ எத்து பூசு உன சீக்கிரம். கம்மு என்ன கிடைக்கிறீங்க?
டேய் ஆன் பெண்ணு கேட்டா வீட்டு போ, வந்தால போ.
செட்டியா ஏறிடடி.
எங்க சட்டியா இருக்குது? அஞ்சு செகண்ட்ல அது நானே இதுவாக போகுது, அம்மிய போகுது.
அந்த சைடுல எண்ணெய் வதிக்கலாம், வெங்காயத்தை வதிக்கலாம். இந்த இந்த பூரா வரல குழம்பு செஞ்ச மாட்டா.
ம்
ஏய் எத்து பூசா, எதுக்கு நின்னுக்கிறா?
சூடாகுதுடா.
எங்க சூடா இருக்குது? அது சூடா இருக்குதாப்பா, தொட்டு பாரு.
நீ தோடா ஆயிரா.
கம்மு நின்னுக்கிறியா?
டேய் அது
ஏன் எரி விடுறா டேய்?
மாடு போடுறா. எவ்வளோ போடா.
நான் மூணு ட்ரெஸ்ஸை கைட்டுறியடா.
ஏன் சரி மேடமா?
டேய் டேய்
வாயா அம்மா. ம் வாப்பா, உங்ககிட்ட ஆனந்த் தான் என்ன பண்ணுவேன்? சாம்பளை தடா அப்படி
இதான் சாம்பலா?
ம் இல்ல பாம்புல இது.
இது
இது வர்றா
லூஸ் ஆகுதுடா மொத்தம். எப்பா எதுவும் அடுப்புல இல்லை.
சீரடி. அங்க பாரு, அங்க பாரு.
ஏய்
வாடா அங்க
<laughs>
பரம்போக்கு டேய்.
அது பாத்தியா சிங்கம் அது. ம் போயிட்டாரா ஃபோன் பேச
ம் அதுதான் வருவாரு வாத்தியார்.
பேசுறான், எட்டு மணி நேரம் பேசுறான்.
எட்டு மணி நேரம் ஃபோன் பேசுகிறான், வேலை எனக்கு அது.
யாருடா தண்ணி தெளிச்சாங்களா?
டேய் டீம் பசங்களாம் இதுக்கு போறதுக்கு வந்து தார் ஒன்று வாங்கணும்பா. டீம் பசங்களாம் கேங்க ஜீப் ஒன்று வாங்கணும் டீம் பசங்க போறதுக்கு.
இந்த இது புறா, இது குத்துடா.
எதுக்கா ஜீப்பில் போய் ஃபோன் பேசின்னு போதியா? அது இங்கே பேசிட்டு போ.
கவரம் ஜீப்பு தேத்துல ஓட்டினா அது இல்லை. டேய் உன்னோட வேலை பண்ணேன்.
டேய் விடா.
டேய் யார் பேசி நடப்பா டேய்.
டேய் நீ கையிடா.
ஏய் என்ன வானவிலா?
ஒரு வானவில் தான் இருக்கு. இவன் வந்து வானவில்லுன்ற ராஜேஷ்
ஏ
ஐயா
எனக்கு நானே புரியல.
ஆ வானவில்லா வானவில்லா தான்
கம்மி தான்டா கம்மி.
டேய் என்கிட்ட கேளு, இவன் சர்ச்சை இப்போ வந்தான் பொழுது.
யாரு?
ஆஹா எக்ஸாம் ஒன்று திருநெல்வேலி.
சரி வானவில்லா தான் எல்லாரும் சொல்லி. வானவில்லா தான்.
டேய் இவன்டா அந்த ரீல்ஸ் பண்ணுவான் பார்த்தியா இன்ஸ்டால ஓட்டுவான்
ஆமா வானவில்லா முழுசா சொல்லு,
டேய் வானவில் என்னதுடா?
குடியும் போட்டு.
ஒழுங்கா சொல்லு. வானவில்லாண்ணா.
ஏன் அவன் சொல்லுவான், நான் அவன் ஐடியா பார்க்கணும்.
வானவில்னா கிராஸு.